நம்முடைய அமல்களை எல்லாம் ஏற்றுக்கொள்வானாக இன்னும் நிறைய அமல் செய்கிற தோசியத்தையும் உடல் பலத்தையும் ஆஃபியத்தையும் மன ஊக்கத்தையும் எல்லாம் நமக்கு தந்துடுவானாக வாழும் காலம் எல்லாம் ஆரோக்கியத்துடன் வாழ்க்கா தொகை செய்வானாக நம்முடைய பலதான நஃபிலான சுண்ணத்தான வாஜிபான எல்லா வணக்கங்களையும் எல்லாம் பகுதி செய்வானாக நம்முடைய நோன்பை அல்லா ஏற்றுக்கொள்வானாக இரவு பகல் வணக்கங்களை அல்லா கபூல் செய்வானா அல்லாவுக்கு பொருத்தமாக வாழ் அல்லா தொகை செய்வானாக இன்று ஓதப்பட்ட சூரா சூரத்தும் நூர் என்ற இந்த சூரா ஒளி என்ற பெயரில் இறக்கப்பட்டிருக்கிற இந்த சூரா இந்த சூறாவினுடைய துவக்கத்திலே தான் ஆயிஷா அவர்கள் மீதான ஒரு இட்டுக்கட்டு அவதூறு ஏற்படுத்தப்பட்டு அந்த அவதூருடைய பின்னணியில் ஆயிஷா ரனியல்லா அனகா அப்பொழுது பரிசுத்தமானவர்கள் என்று அல்லாஹு தாள ஒரு பத்து பதினெட்டு ஆயத்துக்களை தொடர்ந்து அவர்களுடைய பரிசுத்த தன்மைக்கு சான்று பகர்கிற ஆயத்துக்களை அல்லாஹ் இறக்கியது இந்த சூறாவின் தான் சோரத்து நூறு அதை தொடர்ந்து அல்லாஹ் தான சமூகத்தினுடைய ஒழுக்கங்களை எல்லாம் அல்லாஹ் இந்த சூறாவிலே அல்லாஹ் பேசுகிறான் சமுதாயத்துல எப்படி பழகணும் சமூகத்துடன் உள்ள ஒழுக்கங்கள் என்ன எப்படி நடந்து கொள்ளணும் என்பதை பற்றிய ஆதாம்புகள் ஒழுங்குகள் ஒழுக்கங்களை பற்றி பேசுகிற சூறாக்களில் முதன்மையானது இந்த சூரத்து நூல் குறிப்பாக பிள்ளைகளுக்கு மிக கட்டாயமாக ஓதி கொடுக்கப்பட வேண்டிய சூறாக்களில் இந்த சூரத்து நூல் முதன்மையானது என்பதாக சஹாபா பெருமக்கள் சொல்லுவார்கள் இந்த சூறாவில் அதை எல்லா கருத்துக்களுடைய சாரம் என்று நாம் பார்த்தால் இந்த சூறாவில் அல்லாஹ் பல இடங்களில் இதை மையப்படுத்தித்தான் சொல்கிறான் ஒரு மூமினுடைய மானம் அல்லாஹ்விடத்தில் விலை மதிப்பு மிக்கது என்பதுதான் இந்த சூறாவினுடைய பொருள் ஒரு மூமினுடைய பொருள் மூமினுடைய உயிர் எவ்வளவு மதிப்பு மிக்கதோ அதைக் கொண்டே ஒரு மூமினுடைய மா

உயிர் அல்லாஹ் கண்ணியமானது எனவே அந்த மானத்தை நீங்க எந்த சூழ்நிலையிலையும் ஒரு மோமனுடைய மானத்தை நீங்க மானபோக்கப்படுத்தாதீங்க என்பதை மையப்படுத்தி இந்த சூறாவள ஆயிஷா ரெடியா மனதாவின் மீது ஏற்பட்ட ஒரு அவதூர் அதனுடைய பின்னணியில் அல்லா நிறைய சட்டங்களை அல்லா இறக்கினான் ஒரு மூமியின் மீது அவதூறு பேசுனீங்கன்னா அது பெரும் பாவங்களில் ஒன்று ஏழு பெரும் பாவங்கள் என்று நபிகள் நாயின் செல்லலாளிசனம் சொன்னார்கள் பாவங்கள்ல ஏழு பாவம் இருக்குது ரொம்ப பெரிய பாவம் முதன்மையா அல்லாவுக்கு இணை வைக்கிறது அதே மாதிரி கொலை செய்யறது வட்டி வாங்கிறது விபச்சாரம் திருடுறது மது சொன்னார்கள் ஒரு பெண்ணின் மீதான அவதூறு சொல்லுவது விட்டு கட்டுவது ஒரு பெண் மீது மாத்திரம் அல்ல ஒரு ஆணின் மீதும் அவதூறு சொல்லுவதுங்கிறது அது ஒரு பெரும் பாவம் தான் எனவே அவதூறு என்பது அல்லாம இடத்தில் எந்த சூழ்நிலையிலையும்

அதை எப்படி கையாளணும் அதுல நீங்க எப்படி நடந்துக்கறணும் இத பத்தி அந்த அந்த ஒழுங்குகளை அல்லாஹ் تعالی வரிசையாக அல்லாஹ் சொல்வான் முதலாவது அல்லாஹ் சொல்வான் லவுனா இத் ஸமஅதுமூஹு தன்னல் முஃமினூன பி அன்ஃபுஸிஹிம் கைரா முஃமின்களை பற்றியான இப்படியான செய்திகள் உங்கள் கவனத்திற்கு வருகிற பொழுது நீங்கள் உங்க உள்ளத்துல நினைக்கணும் அவர் நல்லவர் என்று நீங்கள் ஒருத்தர் கொண்டு வந்து இப்படி ஒரு அவதூற சொல்றாரு அது அவதூறா இல்லையாமே தெரியாததாக இருக்கட்டும் அடுத்தவரை பத்தி இப்படி ஒரு செய்தி வருகிற பொழுது நன்னல் மோமினோட அவள் மோமினார் மோமினான் ஆணும் பெண்ணும் யார பத்தியும் அப்படிப்பட்ட நிலைகள் வருகிற பொழுது முதல்ல அம்மா சொல்றியும் நீங்க நல்லது நினைக்கிற அம்மாவுக்கார் அவர் ஒரு மோமின் அவர் ஒரு மோமின் அப்படி செய்ய மாட்டாரு நீங்க நினைந்த அம்மாவா சொல்றான் நாமளே முடிவு

நான் விபச்சாரம் செஞ்சுட்டேன் என்ன யார சூழல்லாம் எனக்கு கல் எரிஞ்சு என்ன கொன்றுங்க இஸ்லாமிய சட்டப்படி சொல்ற சிலந்தாலை இந்த பக்கம் முகத்தை திருப்பினார் அதை கண்டுக்காத மாதிரி திருப்பினார் திரும்ப அவர் அந்த பக்கம் வந்து மறுபடியும் சொன்னார் சிலந்தாலை இந்த பக்கம் திரும்பினாங்க மூணு தடவை ஒரு தப்பு செஞ்சவரே நான் தவறு செஞ்சிட்டேங்கிறாங்க சிலந்தாலை செல்லம் அதை கவனம் இல்லாம முகத்தை திருப்புறாங்க

நம்மிடத்துல தவறுகள் இருக்கலாம் அல்லா நம்மள்கிட்ட செஞ்ச பெரிய கிருபம் என்னன்னா அவரவர்களுடைய தவறுகள் அல்லா மறைச்சு வச்சிருக்கலாம் இல்லையா மற்றவங்களுக்கு அல்லா காட்டல அது பெரிய ரகசியம் அது மறைக்கப்பட்டிருக்கிற வரைக்கும் தான் நம்ம கண்ணியமா நடமாடிட்டு இருப்போம் நாம யாரு நமக்கு தெரியும் நம்ம நசுல கேட்டு பார்த்தா நம்ம தனிப்பட்ட முறையில் எப்படி இருப்போம் தனி வாழ்க்கையில எப்படி இருப்போம் ஒவ்வொருவர்களும் பலகீனமானவர்கள் தான் அதனால அல்லாஹ் சொல்லுவான் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் செய்கிற முதல் தண்டனையே என்னன்னா உங்களுடைய இந்த பிம்பத்தை அல்லாஹ் உடைச்சிருவாங்க அல்லாஹ் குர்ஆன் இந்த ரகசியம் இருக்குது பாருங்க நம்ம ரகசியமா மறைச்சு வச்சிருக்கிறமே நான் யாருங்கிறது ஒரு கட்டத்துல தெரிய வரும் போது என் நண்பன் என்ன பெருசா நினைச்சிட்டு இருப்பான் என்னுடைய உறவுகள் பெருசா நினைச்சிட்டு இருப்பாங்க ஆனா நான் இப்படித்தான் மறுமையில் அல்லாஹ் கொண்டு வந்து காமிச்சுட்டான் வைங்க அந்த நம்மளுடைய மேல இருக்கிற இமேஜ் உடைஞ்சிருச்சு வைங்க அப்ப நம்மளுடைய நம்ம மனைவி மக்களை நம்ம நண்பர்களை நம்ம சமுதாயத்தை நாளைக்கு பார்க்கும் போது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க ரகசியங்கள மறைச்சு வச்சிருக்கிறவருக்கு நம்ம கண்ணியமா நடமாடலாம் எல்லாம் நமக்கு பேரவர் செஞ்சிருக்கிறான் அதனாலதான் செல்லதாடி செல்லும் சொன்ன மாதிரி அல்லா மஸ்தூரான் அல்லா என் குறைகளை நீ மறைப்பாயாக செல்லதாடி செய்ய இப்படி ஒரு துவா செஞ்சிருக்கிறாங்க இன்னொரு துவா செஞ்சாங்க அல்லாஹும் ஜஅல்னி ஃபி ஐனி ஸகீர வ ஃபி ஐனி நாஸ் கபீர யா அல்லாஹ் யா பார்வையில என்ன சின்ன ஆளா காட்டு மக்கள் பார்வையில் என்னை எப்பவுமே பெரிய கண்ணியமானவரா காட்டுங்க இதுக்கு என்ன அர்த்தம் என் குறைகள் எப்பவுமே எனக்கு ஞாபகத்துல இருந்துட்டே இருக்கணும் ஆனா மக்களுடைய பார்வையில் யா அல்லாஹ் என் குறையை காட்டாம நீ மறைச்சு என்ன வாழ வாழவே அந்த குறைகள் நீ எனக்கு மன்னிச்சிருன்னு அர்த்தம் அதனால முதல் விஷயம் என்னன்னா அல்ல முதல்ல கொடுக்கக்கூடிய ஒழுங்கு என்னன்னா இப்படி ஒரு செய்தி வருது இவரைப்பட்டவர் மூணு தடவை குற்றவாளி வந்து ஒப்புக்கொள்றாரு ஆனா அதை ஆனா சபையில வச்சு சொல்றாரு மத்தவங்க தப்பான பார்வை எடுத்துருவாங்களே அப்படின்னு என்ன செய்யறாங்க அதை மறைக்க பாக்குறாங்க தனியா வந்து சொல்லியிருக்கலாம் இல்ல மெதுவா சொல்லிருக்கலாம் இதை வந்து தன்னுடைய செய்தி மூலமா காட்டுறாங்க அவர் விடுமலாக இல்ல பாவம் அவர் பாவத்தை செஞ்சுட்டு துடிக்கிறார் தப்பு நடந்து ஒரு போச்சு பின்னால துடிக்கிற இந்த துடிப்பு இருக்குதான் அந்நாட்ட பெரிய அந்தஸ்து வாங்கிறாங்க செல்லம் அதுக்கு பின்னால நாலாவது திறமை அவர் சொன்னதாளி செல்லம் அப்போ கூட என்ன சொன்னாங்க தெரியுமா அப்படின்னு இன்னொன்னு அவர் புத்தி பாதிக்கப்பட்டு பேசுறாங்கன்னு பாருங்க அப்படிங்கிறாரு தப்பு செஞ்சவர் தெளிவாக சொல்லிட்டாரு நான் விமச்சாரமாக செஞ்சுட்டேன் யார் சொல்லலாங்கிறேன் ஆனால் செல்ல ஆடிஸில் அப்பங்கூட அவள் எதாவது முந்தி ஹிந்தி தடுமாறி சொல்கிறானான்னு பாருங்க இல்ல யார் சோழலாம் தெளிவாக இருக்கிற அபி கி ஹம்ரூன் மது இது குடிச்சிருக்கிறாரான்னு பாருங்க போதையில் வளர்றாருன்னு பாருங்க அப்படி சொன்னேன் இல்ல யார் சொல்தான் போதையில் இல்லை தெளிவாக தான் இருக்கிறார் இவ்வளவு பின்னால் செல்ல ஆடிஸில் அவளுக்கு ஒப்பி என்ன நடந்துச்சுங்கிறத விசாரிக்கிறேன் அப்ப நாங்கள் என்ன சொல்ல வரேன் குற்றமாகவே வந்து

அவரு நல்லவரா கெட்டவரா ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து நீ என்ன செய்ய போற இல்ல அல்லாஹ் காவரே அப்படி கொடுத்தான்னு சொல்லுறோம் நீ அவளவு தப்பா அல்லா கேட்கற மாநிலத்தை கல்லவனையா உனக்கு இது அவசியம் இல்லை நீ ஒரு நூமினாலாக சரியான ஆளா நீங்க என்ன சொல்லணும் இதை பத்தி பேசுறது நமக்கு தேவையில்லை என்கிட்டேயே ஆயிரம் குறைகள் இருக்குது என்கிட்டேயே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்குது சுகானுக்கு ஆ அப்போதான் அபி அல்லா சொல்றான் இதையும் மீறி ان الذين يحبون ان تشيع الفاحشه في الذين امنوا لهم مؤمنوடைய விஷயத்துல நீ கேட்ட விஷயத்தை கொண்டு போய் இன்னொருத்தருக்கு நீ பரப்பிட்டன்னு சொன்னா என்னுடைய দুনিয়া ஆசிரத்தினுடைய அதாப் உன வந்து சேருங்கா உன দুনিয়ாலே விட மாட்டேன் ஆசிரத்திலே விட மாட்டங்கா அவதூர்கள்ங்கிறது அல்லாஹ்வுக்கு ஆக பிடிக்காது அது மூமினுடைய ஒரு மானம் சம்பந்தப்பட்ட விஷயம் ஒருத்தர் விஷயத்துல பேசுறதுக்கு அதுவும் இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள் கையில ஒரு ஸ்மார்ட் மீடியாவுடைய உலகம் எது டிஜிட்டல் உலகம் எது எந்த செய்தியும் அடுத்த நிமிஷத்துல ஆயிரம் பேருக்கு பத்தாயிரம் பேருக்கு செய்தியை கொண்டு போக முடியும் செய்தியினுடைய தரம் என்ன உறுதி என்ன உண்மைதானா நமக்கு தேவையா இல்லையா இதையெல்லாம் பார்க்காம படிச்சது அடுத்த நிமிஷம் ஒரு லேசா ஒரு டச் பண்ண எத்தனையோ பேருக்கு கொண்டு போயிடலாம் ஆனா நாளைக்கு அந்த பத்தாயிரம் பேரை கொண்டு வந்து அல்ல நிறுத்தினான்னு வைங்க இவன் விஷயத்த நீ பத்தாயிரம் பேருக்கு செய்தி அனுப்பி இருக்கிற பத்தாயிரம் பேர் நிற்கிறாங்க இந்த செய்தியினுடைய தரத்தை எனக்கு நிரூபின்றான் அல்ல நாளைக்கு மறுமையில மறுமையை இவனை பத்தி நீ இப்படி சொல்லியிருக்க இருக்க இல்ல பார்வர்டு மெசேஜ் தான் சொன்னாலும் அல்ல விட மாட்டான் சும்மா பார்வர்டு தான் பண்ண பார்வர்டு நீ பொறுப்புதாரி செய்தியை நீ தரத்தை பார்க்காம இன்ஜாக்கும் பாசக்கும் பிணப்பையும் சொத்த பையனும் செய்தி உங்ககிட்ட வந்துச்சுன்னா தரத்தை தெளிவா விசாரிங்கிறான் அல்லாஹ் நீ உறுதியாக ஆதாரத்தை வச்சு தரத்தை வச்சு விசாரிக்காமல் ஃபார்வேர்டு பண்ணாருங்கிற அல்லாஹ் நான் ஃபார்வேர்டு தான் பண்ணேன் படிச்சது எனக்கு பிடிச்சிருந்துச்சி அப்போ யாரை பற்றி வேணுனாலும் இருக்கேன் குரான்ல இது ஒரு நூறில் அல்லாஹ் அவதூறு ரெண்டு விஷயத்தை நான் உங்களுக்கு ஞாபகத்தை வைக்கிறேன் குரான்ல அல்லாஹ் சொல்லுவான் ரெண்டு பேர்கள் தொட்டிலில் இருந்து பேசினார்கள் ரெண்டு குழந்தை பேசியது தொட்டில குரானில் அல்லாஹ் சொல்றான்

ஒயிற்கான தமிழ் சுக போகம் என சாதி அந்த தொற்று குழந்தை அரசத்தை இப்படி சர்ச்சி மட்டுந்துச்சு சட்ட எந்த பக்கம் கிழிஞ்சிருக்கு பாருங்க சட்ட முன்னால கிழிஞ்சிருந்தா இவர் பொய் சொல்றாரு அந்த அம்மா உண்மை சொல்றாருன்னு அர்த்தம் சட்ட பின்னால கிழிஞ்சிருந்தா இவர் உண்மை சொல்றாரு அந்த அம்மா பொய் சொல்றதுன்னு அர்த்தம் சட்ட பின்னால கிழிஞ்சிருந்தா என்ன அர்த்தம் இவர் ஓடி இருக்கிறாரு அம்மா துறத்து இருக்குன்னு அர்த்தம்

ஒரு அப்பழு கட்டமான குழந்தையை பேச வைத்து அவர் பரிசுத்தமானவர் நல்லா நிரூபிச்சான் ஒரு பத்திரித்தனமான ஒரு பெண் மரியமை அவதூறு பேசிய பொழுது அவருடைய கற்பொழுக்கத்திற்கு சான்று கோருவதற்காக அல்லாஹ் குழந்தையை பேச வைக்கிறான் என்று சொன்னார் அவதூர் அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அல்லா உங்களுக்கு பிடிக்காது அது பெரும் பாவம் எனவே இது கலக்கோனவோ உங்கள் சினத்தையும் அல்லா அந்த வசனத்தை இப்படி முடிப்பான் உங்கள் நாவுகளை கொண்டு லேசாக பேசி விடுகிறீர்கள் ஓ தசபோன ஓ நினைச்சிட்டு நீங்க பயிறீங்க ஓ அனிதமாக الله تعالى مِكَمْ لَا يَتْشَيْكِرَانَ الله تعالى قال وآخر دعوانا الحمد لله رب العالمين اللهم تقبل منا صلاتنا وسيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشوعنا وتنمي تفصيل أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبراد صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين الحمد لله رب العالمين صلى الله <سؤال> على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد يا رب صل عليه وسلم خليكم قاعدين في المدرسه الله